நாங்கள் இருகூர்லேருந்து குடியிருக்கிறோங்க. பன்னெண்டாவது வார்டுங்க. என் பேர் வந்து சௌதாமினி. டிஎஸ்கே நகரில் இருக்கிறோம் நாங்கள். நான் வந்து இங்கே இருபத்தி ஏழு வருஷமாக நான் குடியிருக்கிறேங்க. என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அதுலேருந்து ரோடே போடலைங்க. ஒரே ஒரு தாட்டி தான் போட்ட, மறுபடியும் ரோடே போடலைங்க. பூரா மண் ரோடு தான். வண்டிக்கு வந்தேன்னா எதிரில் எதிர் போகிறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க. ஆனால் இங்கே ஒரு வசதிங்களும் இல்லை. ஆனால் டிச்செல்லாம் இருக்குது, ரோடெல்லாம் இல்லை. அப்புறம் டிச் அள்ளி போட்டுறாங்க, ஆனால் அது எடுத்துகிட்டு போகிறதில்ல. அப்படியே டிச்சுக்குள்ளேயே போயிடுறது. மழை தண்ணி மழை பெஞ்சிருச்சுன்னா தண்ணியெல்லாம் வெளியில் தான் வரும். டிச்சில் இருந்தெல்லாம் வெளியில் வரும். ஆனால் டிச்சு புழுவெல்லாம் வருது. ரோடு போட கேட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் போடவே இல்லை. ஆனால் பக்கத்துல எல்லாம் போடுறாங்க. ஆனால் எங்கள் ரோடு அப்படியே சகதியாகவே இருக்குது இருக்குது சேராகவே இருக்குது. குழந்தைகளும் ஸ்கூல் போக முடியறதில்ல, நடக்கவே முடியறதில்ல. மழை பெஞ்சால் சுத்தமாக நடக்க முடியாது.
மெயின் பைப்பு போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. நாங்களும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். யாருமே எங்களுக்கு எந்த ஒரு முயற்சியும் இல்லை. மேல் இடத்துக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். அவங்களும் எந்த வீதி எந்த ஏரியான்னெல்லாம் கேட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி டிஎஸ்கே நகர், irugur, கோய கோயம்புத்தூர் நல்லா சொல்லியாச்சு. மாவட்டம் எல்லாமே சொல்லியாச்சு. அவங்களும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தாட்டி ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. மழை பெய்யற போதெல்லாம் வீடியோ எடுத்து நான் கவுன்சிலர் அவங்களுக்கு அனுப்பிட்டே தான் இருக்கிறோம். அவங்களும் சரி அக்கா நாங்கள் சொல்கிறோம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே எந்த ஒரு முயற்சி எடுக்கிறது கிடையாது. எங்களுக்கு ரோட்டில் நடக்கவே முடியறதில்ல.
சொந்த வீட்டுக்காரங்ககிட்ட குப்பை வாங்குறப்போ அவங்க பத்து இருபதுன்னு கொடுக்குறாங்க, அதனால் வாங்கிட்டு போயிடுறாங்க. நாங்கள் போய் கொண்டு போய் கொடுக்கறக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லி வே நாங்கள் வந்து திருப்பி வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வர்றதில்லைங்க. அப்படியே வந்தாலும் விசில் அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுறாங்க, நிற்கிறது இல்லைங்க. கூப்பிட கூப்பிட காது கேட்காம போயிடுறாங்க.
டிச்சு கட்டி கொடுக்குறேன்னு டிச்சு தோண்டிட்டு கட்டி கொடுக்காம ரொம்ப பாதிப்பாக இருக்குது. குழந்த குஞ்சுகளை பகலில் போட்டு நடக்கிறதுக்கு நான் வயசானவ நடக்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப பாதிப்பாக இருக்குது. மழை வந்தால் தண்ணி எடுக்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப பைப்பெல்லாம் உடஞ்சி போய் தண்ணி எடுக்க பிடிக்க எல்லாமுக்குமே கஷ்டமாக இருக்குதுப்பா. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து ஏற்பாடு பண்ணி நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
ரெண்டு மாதம் ஆயும் தோண்டினதோடு சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் யாரும் வந்து பார்க்கவே இல்லை. சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் தடுமாறி உள்ளே விழுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியெல்லாம் வரும்போது ஃபுல்லாக நிரம்பிடுது. நிரம்பிடுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொசு தொல்லை எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனாலும் நாங்கள் எவ்வளோ சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
டிச்சு தோண்டி ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் இது வரைக்கும் வந்து அதுக்கான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயும் நாங்கள் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு வச்சது வரு நடக்குது நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்கலை. பஞ்சாயத்து ஆஃபீஸில் கான்ட்ராக்ட்கார் பத்தாம் தேதிக்குள்ளே முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது அதுக்கான நடவடிக்கை ஒன்றையும் காணோம், ஒன்றுமே போடவே இல்லை. முந்தா நாள் எங்கள் வீட்டுக்கார் இதில் அப்படியே கீழே சாஞ்சிட்டாருங்க. அந்த கேட் அப்படியே இருந்தங்காட்டி தப்பிச்சார், இல்லைன்னா கீழே டிச்சில் தான் விழுந்திருப்பார், மண்டையில் அடிபட்டிருக்கோம். எங்களுக்கு நடக்கவும் முடியல. நாய் நிறைய உள்ளே வந்துடுது, நிறைய எல்லாத்தையும் கொண்டாந்து வீட்டுக்குள்ளே போடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் யாரும் பெரியவங்க யாரும் வாக்கிங் போகிறதுக்கே இல்லை, அப்படியே எல்லாம் கீழே பயந்துட்டு அப்படியே அப்படியே நின்றுக்கிறாங்க. வண்டியெல்லாம் வெளியிலேயே இருக்குது. திருட்டு பயம் வேறு இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது. வண்டி நிறுத்தத்துக்கும் பயமாக இருக்குது. டூ வீலரில் வெளியிலேயே தான் நிறுத்தியிருக்கோம். என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் எப்போ முடிப்பாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
இந்த மாதிரி டிச்சு கட்டுறதுக்கு தோண்டி போட்டாங்க, நடவடிக்கையே எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற பேலன்ஸ் சத்து தண்ணியெல்லாம் வெளியே விட்றாங்க டிச்சில். ஒரே ஸ்மெல்லுங்க, பேட் ஸ்மெல்லு. எல்லாம் குழந்தைகளாம் இருக்கிறாங்க, அதுகளுக்கெல்லாம் காய்ச்சல் ஃபீவர் எல்லாமே வந்துட்டுருக்குங்க. அது யாருமே சொல்லி நடவடிக்கையே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இந்த irugur பிரச்சனை பற்றி கேட்கலான்னு ஃபோன் பண்ணேங்க சார். பொதுமக்கள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. மேலிடத்துல வந்து எதுவும் பண்ணி தர மாட்றாங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் சொல்கிறாங்க.
அது தலைவரைத்தான் நீங்கள் கேட்கணுங்க. நாங்கள் கவுன்சிலர், நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். நாங்கள் போய் மக்கள் சொல்கிறத சொல்கிறோம், அது அவர் நிறைவேற்றி தரணும்ல.
அவர் என்ன சார் சொல்கிறாரு அப்படி?
அவர் அதெல்லாம் எனக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கிறாரு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்களும் வந்து கட்சி ரீதியாமல் எல்லாம் சொல்லியாச்சுங்க. மாவட்ட செயலாளர்லேருந்து இனி மினிஸ்டர் சந்திக்கலான்ட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
அவ்வளோதானே நாங்கள் பண்ண முடியும். பண்ணி போட்டு கடைசியில் வாக்கு போட்டு நான் கவுன்சிலர் மாண்டா ஒன்றும் மாண்டா ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது.
மேடம், ரோடு பிரச்சனைக்கும் மேடம் ஈவோட்ட சொல்லியிருக்குதுங்க.
சே
அவங்ககிட்ட லெட்டர் நிறைய டைம் கொடுத்துருக்குதுங்க. அவங்க பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் பண்ணலீங்க.
சரிங்க மேடம்.
பட் அந்த ட்ரைனேஜில் வந்து ட்ரைனேஜ் போட சொல்றதுக்கு கொடுத்துருக்குதுங்க. அவங்க குழி தோண்டி போட்டுட்டு வேற பக்கம் ஒர்க்கு போயிட்டாங்கன்றதுக்கு அந்த கான் கான்ட்ராக்டர் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லைங்க. நான் பஞ்சாயத்தில் சொல்லியிருக்கேங்க, ஈஓ மேடம்கிட்ட சொல்லியிருக்கேங்க, எனக்கு மேல் இடத்துலையும் சொல்லியிருக்கேங்க, எல்லாத்துக்கும் தகவல் பண்ணியிருக்கேங்க, லெட்டர் கொடுத்துருக்குங்க.
சரிங்க மேடம்.
அவங்க சீக்கிரம் முடிச்சு தரேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க மேடம். எப்படியும் ஒன் மந்த் டூ மந்த்ஸ் ஆயிருங்க மேடம். அதுக்குள்ளே எப்படி முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்களும் தலைவர்கிட்ட கேட்டுதான் இருக்கிறோங்க மேடம். நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்க.
நீங்கள் க
நாங்கள் வந்து அதை வந்து கேட்டு நாங்கள் நேரடியாக நாங்கள் வாங்க முடியாது, தலைவர் தான் வாங்கணும். இப்போ பஞ்சாயத்துலேருந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. அது பெரிய வேலைகள்லாம் வந்து மேலேருந்து வரணும். இந்த வேலை முடிஞ்சதுமே செஞ்சு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்கள் இந்த ஆட்சி முடிவுக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுவோம். இல்லைன்னா நாங்களும் மக்களோட சேர்ந்து நாங்களும் போராட தயாராகிடுவோம்.
பொதுமக்கள் நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார், எந்த வேலையும் பண்ணி தரலை, மூணு மாதங்கள் கிடப்பில் அப்படியே கிடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ம். அது வந்து எங்கிட்ட தான் நம்ம அது உங்கள்கிட்ட சொல்லி நீங்களாம்மா டிக்கெட் எடுக்கிறீங்க, நான் தான் எடுக்கணும்.
சார் உங்ககிட்ட சொன்னாங்களாமா? நீங்கள் வந்து சொன்னீங்களா நான் நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
சொல்லுமா.
ஆ அதான் சொன்னாங்க சார். கவுன்சிலர் கிட்ட சொன்னால் கவுன்சிலர்களும் கேட்டால் தலைவர்கிட்ட சொல்லுங்கன்னாங்க. நாங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் சொல்லிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம்.
ம்
ஆனால் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார்.
ம் நேராக வர சொல்லி நாளை காலையில் அவங்க இடத்துக்கு நான் நான் டெய்லி ஊருக்குள்ள எல்லா பக்கம் ரவுண்ட்ஸ் போவோம்மா. தினமும் ஒரு தான் நாள் தவந்தால் ரவுண்ட்ஸ் போகிறது தவறாது. நான் போடுறது வந்து வேடிக்கை பார்க்கிறேன். ஏதாவது ஜனங்க சொல்லுவாங்க, அது மெதுவாக அப்படியே போயிட்டே இருப்பேன்.
சரி.
யாராவது லேடிஸ் பைப்பு கிட்ட வந்து என்னை பார்த்தாலும் நிறுத்திக்குவேன், பசங்க நின்ன குறுக்காட்டம் நிறுத்திக்குவேன். எதா இருந்தாலும் நான் பார்ப்பேன், இந்த என்ன நான் செய்யணும்னு சொல்லி போடு.
ஆனால் அதே மாதிரி கவுன்சிலர்களும் உங்ககிட்ட சொல்கிறாங்களாமா சார், நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றீங்களாமாங்க சார்?
கவுன்சிலர் சொன்ன நடவடிக்கை கவுன்சிலர் நடவடிக்கை எடுக்க வேண்டியது நானும் எடுக்கணும். கவுன்சிலருக்கு உரிமை இல்லையா?
அதுதாங்க சார், அவங்க உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் வந்து நீ பா நீ உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதெல்லாம் வந்து சும்மா தேவையில்லை, மேல வேண்டாத பொருளை கிளப்பி போடுறது. அவி சொன்ன செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு வேலை கம்மி.
சரிங்க சார்.
அவி சொன்ன செய்யலின்னு சொல்றது வந்து அவன் ஏதோ சொந்த உணக்கு கால் புணர்ச்சிக்காக சொல்லக்கூடிய பொய் புகார். நான் வந்து மக்கள் குறை கேட்கலின்னு சொன்னேன்னா நான் ஒரு நாற்பது வருஷமா சேர் உட்கார முடியுமா?
ஆனால் அதே மாதிரி பதினெட்டு வருஷமாக ரோடு கேட்டுட்ருக்கோம், இப்போ வரைக்கும் ரோடும் போட்டு தர மாட்றாங்க. இந்த தரேன் இந்த தரேன்னு சொல்லிட்டு போட்டு தரலன்ற மாதிரியும் சொன்னாங்க சார்.
பதினெட்டு வருஷமா ரோடு கேஸ் போடுறேன். தயவுசெய்து நாளை காலை நீங்க இங்க என்கிட்ட பஞ்சாயத்து வரீங்களா? உங்களை ஆரை சொன்னாலும் அவனை கூப்பிட்டு வாங்க.
சரிங்க சார்.
பதினெட்டு வருஷமா வந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரெண்டு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் கொடுத்து ரோடு போட சொன்னா போட முடியுமா?
இப்போ வேலைகள் எல்லாம் எப்போ சார் முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்றது?
வேலை வந்து இப்பதான் அந்த அம்ரூத் பைப் தோண்டி கம்ப்ளீட்டா எண்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு தோண்டி பைப் போட்டாங்க.
ஆமாங்க சார், அதையும் சொ
அவன் தோண்டி போடும்போது நாம் ஒன்றும் வேலை செய்யக்கூடாது, நாம ரோடு போட்டு அவன் தோண்டக்கூடாது, அவன் வேலையை முடிச்சு போகாம செய்யக்கூடாது கவர்மெண்டோட இன்ஸ்ட்ரக்ஷன். போன வாரம் தான் முதலமைச்சர் வந்து எந்தெந்த வீதி தோண்டிக்கிட்டு எண்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு ரோடு பூரா பேர் அளந்து எஸ்டிமேட் போட்டு நீள அகலம் எல்லாம் போட்டு கேட்டுதாங்க. தலைவர் வந்து ஆனா இந்த எண்பத்தோரு கிலோமீட்டருக்கு அந்த ரோட்டை ப பதனிச்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு, அதை பண்ணுவாரு. எல்லா வேலையும் முடிக்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் கிட்ட ஒரு வருஷத்துக்குள்ள பண்ணிடுவோம்.
சார் ஆறு மாதம் ஒரு வருஷன்றப்ப ரொம்ப நாட்கள் இல்லையாங்க சார்?
சரிம்மா, நீ வாமா, நாளைக்கான உங்களுக்கு எண்பத்தி ஒரு ரூபா பணம் கொடுப்பேன்.
சரிங்க சார்.
நீங்க அந்த எண்பத்தோரு கிலோமீட்டர் ரோட்டை போட்டுக்கோங்க ஒரு மாசம்.
சார் இப்போ ரோடு போடலைனாலும் அந்த சாக்கடைகளை அடைச்சி கொடுத்துர்லாம்லங்க சார்? என்னென்னா நிறைய.
சாக்கடையில வந்து நீங்க வந்து அடுத்த வாரம் அங்க வந்து வாரம் கொடுக்கல, அதான் வந்து சொல்லுங்க.